ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் வணக்கம். ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோவில் தான் வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு சைடிஷ் தான் செஞ்சு காட்ட போகிறேன். அந்த சைடிஷ் இட்லி, தோசை, பூரிக்கு, சப்பாத்திக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். குக்கரில் ஆயில் ஊற்றிட்டு சோம்பு, ஜீரகம், அந்த மாதிரி கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு பொரிய விட்டுட்டு சின்ன வெங்காயம் கைப்பிடி அளவுக்கும் நான் நாலு பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு பழுத்த தக்காளி ஒரு மூணு தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கணும். எல்லாத்தையும் நம்ம வேக வச்சு கடையை தான் போகிறோம். கொஞ்சம் மஞ்சள்தூள், கொஞ்சம் மிளகாய்த்தூள், மல்லித்தூள் கொஞ்சம் போட்டுட்டு நல்லா வேக வச்சுக்கணும். அதுக்கப்புறமேட்டுக்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு மூணு விசில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். வேக வச்சு எடுத்த பிறகு நீங்கள் இதை கடைஞ்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு வாணலில் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதும் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு மூணு சிவப்பு மிளகாயை போட்டு நல்லா வந்து வறுத்து விட்ருங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு, நான் ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் பெரிய வெங்காயம் இந்த மாதிரி சேர்த்துக்கிங்கன்னா நல்லா வதக்கி சேர்த்துக்கணும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. பாருங்கள், கடைஞ்சி எடுத்து தண்ணி சேர்த்து தாளித்து வச்சு அந்த வெங்காயம் மிளகாயெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கணும். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை பொடி எடுத்து வச்சுருக்கேன். அது தண்ணி சேர்த்து கரைச்சி இதில் ஊற்றிக்கணும். ஊற்றின உடனே அடிக்கடி கலக்கி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைன்னா திக்காயிடும், இல்லைன்னா கட்டி பிடிச்சிடும். நீங்கள் சப்பாத்திக்கு ரெடி பண்ணும்போது சப்பாத்தி மாவில் இந்தமாரி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா அதிகமாக நீங்கள் வந்து மாவை தொட்டு திரட்ட வேண்டியதில்லை. இந்தமாரி சப்பாத்தி போடும்போது ஒரு துணியை வச்சுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பபுள்ஸ் மாதிரி வரும். துணியை வச்சு அழுத்தம் கொடுத்து நம்ம வேக வைக்கும்போது சீக்கிரமாக வெந்துடும். லைட்டாக எண்ணெய் தடவி ரெண்டு சைடுமே நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு சப்பாத்தி ரெடி. இந்த குருமா வந்து நான் லைவில் போட்டிருக்கேன். அதை எப்படி செஞ்சேங்கிறத பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். இதுமாதிரி அந்துருண்டையை நம்ம துணிகளை வைக்கும்போதே துணிகளுக்கு நடுவில் அப்படியே வைக்காமல் நான் சொல்கிற மாதிரி வச்சிங்கன்னா எந்த வித பாதிப்பும் இருக்காது. துணிகளும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், துணிகள் வீணாகாமல் இருக்கும். இந்த மாதிரி சின்ன பாக்கெட்டை நம்ம இயரிங்ஸ் வாங்கும்போது கொடுப்பாங்க, இல்லைன்னா ஏதாவது ஜுவல்ஸ் வாங்கும்போது கொடுப்பாங்க. இந்த பாக்கெட்டை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பாக்கெட்டுக்குள்ளே அந்த உருண்டையை போட்டுட்டு நல்லா ஒட்டிட்டு ஒரு பின் வச்சு நல்லா ஓட்டை போட்டு வச்சுக்கோங்க. ஓட்டை போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு துணிகளுக்கு நடுவில் இந்த பாக்கெட்டை வச்சிங்கன்னா துணிகளும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஊருக்கு போகிறப்பையும் இந்த ஐடியா ஃபாலோ பண்ணி பாருங்கள், சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆகும். நான் ஊருக்கு போகும்போது இது மாதிரி தான் செஞ்சேன். துணியும் நல்லா வாசனையாக இருந்துச்சு, எந்த வித பாதிப்பும் இல்லாமல் இருந்துச்சு. ஏன்னா அது அந்த உருண்டையை வச்சோம்னா து அப்படியே வைக்கக்கூடாது, இந்த மாதிரி ஒரு கவரில் வச்சு தான் வைக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த டிப்ஸ் நான் ஃபாலோ பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.